ABHAYAMBIKA BATTAR அருளிய அபயாம்பிகை சதகம் பாடல்கள் பதினொன்று முதல் பதினைந்து வரை. மெய்யிற் படர்ந்த அருட்கடலே விளையும் ஞான முளரியினில் விரிவாய் பொருந்தும் பரநிதியே வினையை அகற்றும் பதம் உடையாய் உய்யும் தவத்தோர் மேலோர்கள் உறுதியுடனே மகிழ்பதியே. ஒன்றாம் யோக முடிவதனில் ஒளியாய் வெளியாய் உதித்தவளே செய்ய கமல தயன்மனைவி தினமும் பணியும் திருவருளே. தேகா தேக கோடியெல்லாம் சிறந்து நிறைந்த சின்மயமே வைய தடங்கா அருள்மலையே வருண அருண ஒளிமணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வண்ணம் ஒன்றாய் இரண்டாகி வளர்ந்தோரைந்தாய் எட்டாகி வானாய் வானின் வளிக்கனலாய் வனமாய்ப் பாராய் வகை ஐந்தாய் பன்னும் மறையோர் நான்காகி பரந்த சாத்திரமுடன் ஆறாய் பதினெண் புராண ஆகமங்கள் பரிந்தோர் இருபத்தெட்டாகி உன்னி நெடுமால் அயனாலும் உலகை வகுக்க காப்பாற்ற உடனே சங்காரி திடவும் உமையாளொடு தன் கேள்வனுமாய் மன்னி நிதமும் ஆட்டி வைத்த மதலாய் இமவானுடை மகளாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தந்தை தாயார் சுற்றத்தார் சகல வாழ்வும் உனதருளே தமியேன் செய்யும் வினை உனது சடலம் உனது உயிர் உனது சிந்தை கிசைந்த அடிமை என்று ஜெகத்தில் எவர்க்கும் தெரியாதா சிந்தாமணியே எனக்கு வரும் செயலே உனது செயலல்லவோ. சொந்த அடிமை கிடந்தலைய சும்மா இருந்தால் உனை விடுமோ. ஜோதி வதன மணிவிளக்கே துவாதசாந்த பெருவெளியே மைந்தன் என வந்தாண்டருள்வாய் வனசவதனி நவசரணி மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பேயேன் ஊமை விழிக்குருடு பேணும் செவிடு கால் முடமாய் பிள்ளை எனவே ஈன்றவர்க்கு பிரிய விடவும் மனமாமோ. நாயேன் செய்யும் வினை முழுதும் நலமாய் பஞ்சு பொறியெனவே நகர்த்தி சிவத்துள் எனதுளத்தை ஞான பதியுள் சேர்த்தருள்வாய். ஆயே அமலை அருட்கடலே அகிலாதார முடிவிளக்கே அணங்கே இணங்கும் அடியவர்க்கு அமுத ஞானம் அருள் அரசே. மாயே ஜெகமோகனமான வடிவே முடிவே மலைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எண்ண அடங்காதெனது ஜென்மம் ஏட்டில் எழுதி முடியாது. இடிப்பார் நீண்ட மரம் போலும் எமனார் பதியில் அடைந்துடைந்து பெண்ணின் மயக்கம் வினை மயக்கம் பிறவி மயக்கம் தொலையாது. பித்தர் சால புலையருடன் பேய் கொண்டடிமை அலைவேனோ. வண்ண கலையே கதி முதலே வனசபதியே அதிமதுர வனமே கனமே யோகியர்கள் மனமே குடியே வாரிதியே. மண்ணில் ககன முடி நடுவுள் வாதாடிய பேரொளி விளக்கே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.